வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 17ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி மீது எமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஜனாதிபதியின் வடக்கு வருகை தொடர்பில் அதிகாரப்பூர்வ அழைப்பு எதுவும் எமக்கு விடுக்கப்படவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயம் குறித்து கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கொண்டவாறு கூறினார். இது தொடர்பாக வவுனியாவில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வடக்குக்கு வருகை தந்த ஜனாதிபதிகள் தமிழ் மக்களின் சொத்துக்களை அளித்தவர்களாகவும் அவர்களை காணாமல் ஆக்கியவர்களாகவும் இடம்பெயர காரணமானவர்களாகவும் இருந்ததால் மக்கள் மத்தியில் வெறுப்பு காணப்பட்டது. ஆனால் இந்த தலைமுறை ஜனாதிபதிகளின் கொடூரமான முகத்தை பார்க்கவில்லை. ஆனால் தற்போதைய ஜனாதிபதிக்கு அத்தகைய கொடூரமான முகம் இருப்பதாக நான் கூறவில்லை. இளம் துடிப்பான நல்ல விடயங்களை பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக அவர் இருக்கின்றார். எங்களுக்கும் அவர் மீது நம்பிக்கை இருக்கின்றது. நாட்டை முன்னேற்றுவார் என்ற நம்பிக்கை உள்ளது. அந்த நம்பிக்கை நடைமுறைக்கு வருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஜனாதிபதி வருகை குறித்து பத்திரிகையாளர்கள் வாயிலாகவே நாம் அறிந்ததுடனும் அதிகாரப்பூர்வமான அழைப்புகள் எதுவும் விடுக்கப்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சி காலத்தில் கூட ஜனாதிபதியோ அல்லது அமைச்சர்களோ வடக்குக்கு வரும்போது மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து கலந்துரையாடும் பண்பு இருந்தது. ஆனால் தற்போதைய அரசு தனது கட்சி உறுப்பினர்களுடன் மட்டுமே ஆலோசனைகளை மேற்கொள்கின்றது. ஜனாதிபதி மக்களை சந்திப்பது வரவேற்கத்தக்கது. போரால் பாதிக்கப்பட்ட மக்களின் அவலங்களை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை ஒரு முன்னேற்றகரமான திசைக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் தமிழ் மக்களுக்கும் ஏனைய இனங்களை போலவே சம அந்தஸ்துடன் வாழ்வதற்கான சூழலை எவராவது ஏற்படுத்தினால் அத்தகைய முயற்சிகளுக்கு நாம் எப்போதும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம். அவரது வரவு நல்வரவாக இருக்கட்டும் என்று தெரிவித்தார் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போரால் பாதிக்கப்பட்டு வீடுகளின்றி தவிக்கும் 2500 குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு விசேட வேலை திட்டம் வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளின் கீழ் நாடு முழுவதிலும் 31,218 புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் தேசிய வேலை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை கிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளி ஒருவரின் வீட்டுக்கான அடிக்கல் ஜனாதிபதி முன்னிலையில் குறித்த பயனாளியின் குடும்பத்தினரால் நடுகை செய்யப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற பிரதான நிகழ்வில் பயனாளிகளுக்கான வீட்டு மானிய காசோலைகள் ஜனாதிபதி முன்னிலையில் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் கலந்து கொண்டார். நீண்ட காலமாக தற்காலிக வதிவிடங்களில் வாழ்ந்து வரும் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கிலும் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் நோக்கிலும் இத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் LP Kumudulal வரவேற்புரையுடன் ஆரம்பமான இந்த நிகழ்வில் வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் கலாநிதி HM Susil Ranasinghe மற்றும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் ஆகியோர் உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்வில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன், எஸ் ஸ்ரீபவனந்தராயா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மா பிரதீபன், மாவட்ட செயலக அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள், பயனாளிகள் மற்றும் பெருந்திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கா மற்றும் பெர்பெச்சுவல் ரேசரிஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோருக்கு எதிரான ஊழல் வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கையூட்டல் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் ரவி கருணாநாயக்கா மற்றும் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதி மன்றாடி நாயகம் ஜனக பண்டரவின் வழிகாட்டலில் சாட்சி பதிவுகள் இடம்பெற்றன. சாட்சி பதிவுகளை தொடர்ந்து வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணைகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 6ஆம் திகதி அன்று முன்னெடுக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலில் இருந்தும் நாம் மீள வேண்டும். இவ்வாறு கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயல்பாடு ஜனாதிபதி தலைமையில் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற தொனி பொருளில் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் மேலும் கூறியவை வருமாறு: போதைப் பொருள்களுக்கு எதிரான நாட்டு மக்களை அணிதிரட்டும் செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொழும்பில் இதற்குரிய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாவது நிகழ்வு அம்பாந்தோட்டையில் நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக கிராமிய மட்டத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு மக்கள் அணிதிரட்டப்படுகின்றனர். போதைப்பொருள் பாவனையிலிருந்து எமது இளைஞர்களை மீட்க வேண்டும். இளைஞர்கள் போதைப் பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும். போதைப் பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்துள்ளன என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாச்சாரம், கௌரவம், அடையாளம் என்பவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட் சூட் அணிந்து யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்திற்கு எதிராக வழக்கு போடப்போகின்றாராம். எமது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக இவர்கள் மாறியுள்ளன என்பதை இது தெளிவுபடுத்துகின்றது. தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோருக்கும் நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்சூட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்த நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றார் ராமலிங்கம் சந்திரசேகர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நாடு திரும்புவது தொடர்பில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில 4 வருடகால சாபம் முடிவடைகின்றது எனவும் இது பாற்சோறு சமைத்து கொண்டாட வேண்டிய தருணம் எனவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் விசேட ஊடக சந்திப்பை நடத்திய கம்பன்பில இவ்வாறு கூறினார். அத்துடன் ஊடக சந்திப்பில் பாற்சோறு சாப்பிட்டு மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார். ஜூலி சங் 2022 பிப்ரவரி மாதம் முதல் இலங்கைக்கான அமெரிக்காவின் தூதுவராக செயல்பட்டார். சுமார் 4 வருடகால இராஜதந்திர சேவையின் பின்னர் அவர் நாடு திரும்புகின்றார். கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியில் உதய கம்பன்பில அமைச்சராக செயல்பட்டார். அப்போது அவர் அமெரிக்க தூதுவரை கடுமையாக விமர்சித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புலிகளால் அடைய முடியாத இலக்கை அரசியல் ரீதியில் பெற்றுக் கொடுக்க அமெரிக்க தூதுவர் முற்படுகின்றார் என கடும் போக்குடைய சிங்கள தேசியவாத அமைப்புகள் குற்றம் சாட்டி வந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது லட்சியத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகள் மீது வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தின் போதே டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ள சுயாட்சி பிரதேசமான கிரீன்லாந்து தொடர்பாக சில நாடுகள் ஒத்துழைக்காவிட்டால் அவர்கள் மீது வரி விதிக்க வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இருப்பினும் எந்த நாடுகள் பாதிக்கப்படலாம் அல்லது இந்த வரிகளை விதிக்க எந்த சட்ட அதிகாரம் பயன்படுத்தப்படும் என்பதை குறித்து அவர் விவரிக்கவில்லை. டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து மட்டுமல்லாமல் பிற நாடுகளும் இந்த யோசனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வெனிசுவேலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சாடோ சரியான நேரம் வந்தால் நாட்டை வழிநடத்த தயாராக இருப்பதாக தெரிவித்தார். ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த நேர்காணலிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இங்கே மேலும் கருத்து தெரிவித்த அவர், எங்களுக்கு ஒரு தெளிவான இலக்கு உள்ளது. வெனிசுவேலாவை மீண்டும் ஒரு வளமான நாடாக மாற்றுவோம். சரியான நேரம் வந்தால் வெனிசுவேலாவின் ஜனாதிபதியாகவும் நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாகவும் நான் தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு பதக்கம் வழங்கப்பட்ட ஒரு நாளுக்கு பிறகு மச்சாடோ இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். வெனிசுவேலாவின் சுதந்திரத்திற்காக ட்ரம்ப் காட்டிய உறுதிப்பாட்டிற்கு அங்கீகாரமாகவே அந்த பதக்கம் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஜனவரி 3ஆம் திகதி கராகஸில் வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கைது செய்தது. பின்னர் போதைப் பொருள் மற்றும் ஆயுத குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள அவரை நியூயார்க்கிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஒரிகான் கடற்கரையில் நேற்று முன்னதினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. பசிபிக் பெருங்கடலின் கடற்கரையிலிருந்து சுமார் 180 மைல் தொலைவில் 6.0 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையிலுள்ள பல நகரங்களில் அதிர்ச்சி அலைகள் உணரப்பட்டதாகவும் அதைத் தொடர்ந்து மேலும் நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் காலை 3.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வார இறுதியில் அப்பகுதியில் மேலும் நிலநடுக்கங்கள் ஏற்பட 65% வாய்ப்பு உள்ளதாகவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.